அதிமுக பாஜக கூட்டணி வந்ததிலிருந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த பிரஷர்ல இருக்கிறார். அதனால பிரஷர்ல இந்த கூட்டணி நடைபெறுகிறது, ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்கிறார். நாங்க ரொம்ப பிரஷர்ல இல்லை, நாங்க பிளஷரா இருக்கோம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
இங்கே மக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார். கட்டாயப்படுத்தி பாராட்டு விழாக்கள் நடைபெற இருக்கிறது. மாநில சுயாட்சி நாயகனுக்கு பாராட்டம். என்ன மாநில சுயாட்சி நாயகன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு full stop for D M K government. அது மட்டுமல்ல, இந்த நான்காண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது எங்கள்கிட்ட கேட்காதுங்க. போராடி கொண்டிருக்கும் செவிலியர்களிடம் கேளுங்கள். அவர்கள் தற்காலிக செவிலியர்கள் ஏறக்குறைய பதினான்காயிரம் பேர் அரை சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கரோனா காலத்தில் பணியாற்றிய மருத்துவர்களிடம் கேளுங்கள், ஜாக்டோஜியோ அவர்களிடம் கேளுங்கள், காவலர்களிடம் கேளுங்கள். காவலர் படிப்புக்கு படித்த இளைஞர்கள் பரீட்சை எழுதிவிட்டு தேர்வாகாமல் இருக்கிறார்கள், பணி நிற செய்ய ஆதரவு கிடைக்காமல் இருக்கிறார்கள். பரீட்சை எழுதுவதும் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. துப்புரவு தொழிலாளர்கள், நேற்று அங்கன்வாடியை சார்ந்த குழந்தைகளை பார்த்து கொள்ளுகின்ற அங்கன்வாடியை சார்ந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே மக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார். கட்டாயப்படுத்தி பாராட்டு விழாக்கள் நடைபெற இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விளம்பரங்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மக்களுக்கு செலவிடக்கூடிய பணத்தை விளம்பரமாக செலவிட்டு போராடி கொண்டிருங்கள். ஒரு பக்கம் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, மக்களை பற்றி கவலை இல்லை, நாங்கள் பாராட்டி கொண்டே இருப்போம் என்று எல்லாவற்றிற்கும் பாராட்டு. எதுக்கு பாராட்டுன்னு நான் கேட்கிறேன். என்ன சாதனை? மாநில சுயாட்சி நாயகனுக்கு பாராட்டம். என்ன மாநில சுயாட்சி நாயகன்? அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று சொன்னவர்கள் இன்னைக்கு எந்த நிலையில இருக்கிறீங்க? அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, அதிமுகவை பாஜக பிரஷர் செய்து கூட்டணியில வைத்துக் கொண்டார்களாம். அண்ணன் ரொம்ப பிரஷர்ல இருக்காரு. இன்னும் கொஞ்சம் பிளட் பிரஷர் நமக்கு பார்த்தா இன்னும் அதிகமா பிரஷர்ல இருக்காருன்னு கண்டுபிடிக்கிறோம். நான் கேட்கிறேன், என்ன பிரஷர்ல காங்கிரஸ் கூட நீங்க கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ், உங்களை எமர்ஜென்சி பீரியட் அப்போ சிறையில் அடைத்தது காங்கிரஸ், இலங்கையில் நம் தொன் தம் தமிழ் சொந்தங்களை கொன்றது காங்கிரஸ். ஆக இந்த காங்கிரஸோட எந்த பிரஷர்ல நீங்க கூட்டணி வைத்தீர்கள்?
ராஜமன்னார் கமிட்டி என்று போட்டு மாநில சுயாட்சிக்காக ஒரு கமிட்டி போடுகிறேன். இன்னைக்கு ஒரு கமிட்டி போட்டோம். என்ன கமிட்டி போட்டாலும் அது தீர்வு கிடைக்காது. தீர்வு கிடைத்தாலும் அவர்கள் அதை பின்பற்ற மாட்டார்கள் என்பதற்கு இதுக்கு முன்னைய உதாரணங்கள் இருக்கிறது. ராஜமன்னார் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. ரெண்டு வருஷத்துல அவங்க கொடுத்த எந்த ரெக்கமெண்டேஷனையும் பின்பற்றல. உடனே இந்திரா காந்தி கூட சரண்டர் ஆனாங்க. ஆக என்ன பிரஷர்ல நீங்க காங்கிரஸோடு சரண்டர் ஆனீர்கள் என்று கேட்கிறேன். அதனால அதிமுக பாஜக கூட்டணி வந்ததில் இருந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த பிரஷர்ல இருக்கிறார். அதனால பிரஷர்ல இந்த கூட்டணி நடைபெறுகிறது, ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்கிறார். நாங்க ரொம்ப பிரஷர்ல இல்லை, நாங்க பிளஷரா இருக்கோம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.